ஹாய், நான் மேகலா. வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் இந்த வருஷம் 2024 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருது. இந்த விரதத்தை 2 முறையாக வழிபாடு செய்யலாம். கலசம் வச்சும் வழிபாடு செய்யலாம், கலசம் இல்லாமலும் வழிபாடு செய்யலாம். கலசம் வைக்காமல் வழிபாடு செய்கிறவங்க ஆகஸ்ட் 16ஆம் தேதி மட்டும் வழிபாடு செய்தால் போதும். கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதியே கலசம் வச்சிடணும். 16ஆம் தேதி பூஜை பண்ணி 17ஆம் தேதி கலசம் கலைக்கணும். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு 2 வாழைக்கன்று, வாழை மா இலை தோரணம் கட்டிட்டு வீட்டோட நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பூஜைக்கும் சரி, வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு வெத்தலை, பாக்கு, பழம், பூவு, சீப்பு, கண்ணாடி, தேங்காய், வஸ்திரம் இதெல்லாமே வாங்கி தயார் பண்ணி வச்சுக்கணும். வளையல், மஞ்சள், குங்குமம் இவ்வளவுமே தயார் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கும் பூஜை பண்ணுறதுக்கு வச்சுட்டு வர்றவங்களுக்கும் கொடுக்குற மாதிரி எடுத்து வைக்கணும். பூஜைக்கு பூ தாமரை பூ வைக்கிறது நல்லது. வரலட்சுமி பூஜைக்கு கலசம் வைக்கிறதுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ள கலசம் வச்சு வழிபாடு செய்யணும். அதே மாதிரி வரலட்சுமி விரதத்தன்னைக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் பூஜை பண்ணுற நேரம் மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணணும். கலசத்தை நிறைவு செய்யும் போது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி காலையில் 7:45லேருந்து 8:45க்குள்ளே பூஜை பண்ணி கலசத்தை கலைக்கணும். கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க தீபம் 3 நாளும் அதே தீபம் ஏற்றணும். கலசம் வைக்காமல் வழிபாடு செய்கிறவங்க 16ஆம் தேதி மட்டும் தீபம் 3 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். 3 நாளுமே 3 தீபம் ஏற்றுறது ஒரு உப்பு தீபம், மருதாணி தீபம், நெல்லிக்காய் தீபம், இந்த 3 தீபமுமே 3 நாளும் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வரலட்சுமி விரதத்தப்ப கலசம் வைக்கிறது ஒரு மணப்பலகை எடுத்துக்கணும். அந்த மணப்பலகையில் ஒரு சிவப்பு வஸ்திரம் விரித்து அதற்கு மேலே ஒரு தாம்பூலத்தட்டு வைக்கணும். தாம்பூலத்தட்டில் 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு அதில் அட்சதை பரப்பிக்கணும். மஞ்சள் கலந்த அரிசியை பரப்பிட்டு அதற்கு மேலே கலச செம்பு வைக்கணும். கலச செம்புலையும் 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கலச செம்புக்குள்ளே பச்சரிசி, வெறும் பச்சரிசியை நிரப்பி அதுக்குள்ளே 3 விரலி மஞ்சள், ஒரு ஜாதிக்காய், ஒரு மாசிக்காய், ஒரு எலுமிச்சம்பழம், கலசத்துக்குள்ளே வைக்கிற மாதிரி ஒரு சின்ன வலம்புரி சங்கு, 1 ரூபா நாணயம் இல்லைன்னா 5 ரூபா நாணயம், தங்க நாணயமும் வெள்ளி நாணயமும் இருந்தால் அதையும் எடுத்து அந்த கலசத்துக்குள்ளே வச்சுக்கலாம். 3 ஏலக்காய், 3 கிராம்பு வச்சு கலசத்துக்கு மேலே 5 மாயிலை வைத்து மஞ்சள் தடவிய தேங்காய் வைக்கணும். தேங்காய் வந்து அந்த மட்டை தேங்காய் இருந்தால் ரொம்ப நல்லது. மட்டை தேங்காய் இல்லைனாலும் குடுமி தேங்காய் பயன்படுத்திக்கலாம். கலசம் தயார் பண்ணிவிட்டு கலசத்துக்கு வஸ்திரம் வந்து உற்சவ பாவாடைன்னு இருக்குது, அந்த பாவாடை கூட வாங்கி அதை கலசத்துக்கு கட்டி நகை சாற்றி ஒரு மஞ்சள் சரடில் ஒரு விரலி மஞ்சளை கட்டி கலசத்திற்கு திருமாங்கல்யமாக கட்டலாம். அந்த திருமாங்கல்யத்தில் தாழம்பூ குங்குமம் வச்சுக்கணும். மாலை வந்து ஏலக்காய் மாலை, தாமரைப்பூ மாலை, கிராம்பு மாலை, ஏதாவது ஒரு மாலை சாற்றிக்கலாம். கலசம் தயார் பண்ணிவிட்டு கலசத்துக்கு பக்கத்தில் ஒரு தாம்பலத்தில் சிவப்பு வஸ்திரம் வைத்து அதுக்கு மேலே ஒரு வலம்புரி சங்கு வைக்கணும். வலம்புரி சங்குக்குள்ளே தங்கம் வெள்ளி நாணயங்கள் இருந்தால் அது வச்சுக்கலாம், இல்லைன்னா 1 ரூபா நாணயம் போட்டுக்கலாம். வஸ்திரத்துக்கு மேலே அட்சதை பரப்பிட்டு அதற்கு மேலே தான் கலசம் வைக்கணும். கலசம் வச்சு 3 நாள் பூஜை பண்ணணும். Thank you.